அரசாங்கத்துக்கு ஆதரவு தெரிவித்து நாட்டின் சில பகுதிகளில் இன்று ஆர்ப்பாட்டங்கள் நடத்தப்பட்டன. ஜெனீவாவில் நடைபெறவுள்ள மனித உரிமைகள் பேரவையின் கூட்டத்தொடரில் இலங்கைக்கு எதிராக கொண்டுவரப்படவுள்ள பிரேரணையை கண்டித்தே இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன.
புலத்சிங்கள நகரில் இன்று முற்பகல் இந்த எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் நகரில் பேரணியாக சென்று தமது எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
ඒ දිනාගත්
பெறப்பட்ட வெற்றியை அடுத்த சந்ததியினருக்கும் பெற்றுக் கொடுப்பது எமது பொறுப்பாகும். இது எந்த ஒரு கட்சிக்கோ பிரிவிற்கோ மட்டுப்படுத்தப்படவில்லை. அது நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தும் அனைவருடைய பொறுப்பாகவே நாம் காண்கின்றோம்.
රටම නියෝජනය කරන සියලු දෙනාගේ වගකීම විදිහට අපි දකින්නේ.
இதேவேளை காலையில் இன்று மற்றுமொரு எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. காலி யக்களமுள்ள மாக்கும்புர சந்தையில் கூடிய ஆர்ப்பாட்டக்காரர்கள் பேரணியாக யக்களமுள்ள நகரை வரை சென்றடைந்தனர்.
මහින්ද රාජපක්ෂ ජනාධිපතිතුමා රට බේරගත්ත නායකයෙක්.
ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இந்த நாட்டை காப்பாற்றிய தலைவராவார். அவரின் உன்னதமான தலைமைத்துவம் இந்த நாட்டிற்கு தேவை என்ற விடயத்தை நாம் நினைவுபடுத்துகின்றோம். எமது நாட்டை பாதுகாப்பதற்காக நாம் இன்று வீதியில் இறங்கியுள்ளோம் என்பதனை உலக வாழ் மக்களுக்கு அறிவிக்க விரும்புகின்றோம். எதிர்க்கட்சியின் மீதே நாம் குற்றம் சுமத்துகின்றோம். எதிர்க்கட்சியாக வீதியில் இறங்கி போராட்டங்களை நடத்தி நாட்டை சிரமத்திற்கு உள்ளாக்காது ஒன்றிணைவதற்கான காலம் வந்துள்ளது என்பதனை நாம் எதிர்க்கட்சியின் அறிவிக்க விரும்புகின்றோம்.
අපි එළියට බැස්සේ බත් දෙක
பத்தேகம மக்கள் நன்றி மறவாத மக்கள் என்ற வகையில் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு ஆதரவு தெரிவிப்பதற்காகவே இன்று வீதியில் இறங்கியுள்ளனர். ஜனாதிபதியை நாம் ஒருபோதும் தண்டனையை அனுபவிக்க தனியாக அனுப்பப் போவதில்லை. அவர் செல்வாரானால் 21 மில்லியனில் 20 மில்லியனையாவது அவருடன் அனுப்புவோம். நாட்டிற்கு எதிரான சக்திகளுக்கு இடமளிக்கப் போவதில்லை.
ඉඩ දෙන්නේ නෑ කියන එක කියන්න තමයි අද එකතු වෙලා තියෙන්නේ පාරට බහලා.
மற்றுமொரு எதிர்ப்பு நடவடிக்கை நாரம்மல்ல பகுதியில் இன்று முன்னெடுக்கப்பட்டது. நாரமல்ல பொது விளையாட்டு அரங்கிற்கு அருகில் ஆரம்பமான எதிர்ப்பு பேரணி நாரம்மல்ல பஸ் தரிப்பிடத்தில் நிறைவு பெற்றது. இந்த சுதந்திரம் எமக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த சுதந்திரம் மீண்டும் புதைந்து போக நாம் இடமளிக்கப் போவதில்லை. நாட்டிற்கு எதிரான எதிரிகள் அணியுடன் ஒன்று சேராது இலங்கையர்கள் என்ற வகையில் தாய் நாட்டிற்காக குரல் எழுப்ப வேண்டும் என நாம் தெளிவாக கூறுகின்றோம்.